வணக்கம். இது KALLIPPADI SETHUPATHIயின் குரல். இன்று நம்முடைய விவாத நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பது பல்லவாஸ் யூடியூப் சேனலின் நிறுவனர் சகோதரர் திரு கார்த்திக் அவர்கள் இணைந்திருக்கிறார். பல்வேறு மிக முக்கியமான விஷயங்கள் குறித்தும் எதிர்கால அரசியலின் அடுத்த கட்ட நகர்வு குறித்தும் இந்த காணொலியில் விவாதிக்க இருக்கிறோம். வாருங்கள், சகோதரர் திரு கார்த்திக் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சியை தொடங்குவோம். பிரதர் வணக்கம்.
KALLIPPADI YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
எப்படி இருக்கிறீங்க?
ஆ நல்லா இருக்கேன் சார். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேங்க, நல்லா தான் இருக்கிறேன். இப்போ ஒரு முக்கியமான விஷயம் நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க. தமிழகத்தினுடைய அரசியல் களம் அப்படிங்கிறது ஒரு பரபரப்புக்குள்ளாகக்கூடிய ஒரு களமா இருக்குது. ஏன்னா இப்ப நம்ம எல்லாத்தையுமே எடுத்துப்போமே, திமுகவுல திரு ஸ்டாலின் அவர்கள் அடுத்து அவருடைய மொத்த பொறுப்பையுமே திரு உதயநிதி அவர்கள்ட்ட கொடுப்பார்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இப்ப நீங்க அதை ஒரு எக்ஸாம்பிளா எடுத்துட்டோம்னா, இப்ப ஒரு அமெரிக்கா போன்ற பல்வேறு அயல்நாடுகளுக்கு போறாரு, அதோடைய அத்துணை பணிகளையுமே திரு உதயநிதி அவர்கள் செஞ்சுட்டு இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் அதிமுக எங்கதான் இருக்கிறாங்கன்னே தெரியல, எதுக்குமே அறிக்கை கொடுக்கல, எதிர்ப்பு தெரிவிக்கல, நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்குது. மற்றொரு புறம் பாஜகவினுடைய தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய வெளிநாடு பயணம். ரெண்டு தலைவர்களுடைய வெளிநாடு பயணமே மிக முக்கியமா பார்க்கப்படுகிறது. அது நீங்க குறிப்பிட்டு பாத்தீங்கன்னா, இப்ப கூட கலைஞர் நூற்றாண்டு விழாவுக்கு அந்த காயின் வெளியிட்டாங்க. அந்த காயின் வெளியிடக்குள்ள ஒன்னா இருந்தாங்க ரெண்டு பேருமே. அண்ணாமலை அவர்களும் ஒன்னா இருந்தாங்க, ஸ்டாலின் அவர்களும் ஒன்னா இருந்தாங்க.
ஆமா.
அதுல இருந்து ஒரு குறிப்பிட்ட சில நாட்களுக்குள்ள ரெண்டு பேருமே வெளிநாடு பயணங்கள், ஆளுக்கு ஒரு பக்கமா போனாலும் எதை பேஸ் பண்ணி போறாங்க அப்படின்றது தெரியல. அது போல இப்ப நாம் தமிழர் கட்சி எடுத்துட்டோம்னா திரு சீமான் அவர்கள் சொல்றாரு, நான் கிட்டத்தட்ட ஒரு எழுபது தொகுதிக்கு வேட்பாளரையே நிர்ணயம் பண்ணி வச்சுட்டேன் அப்படின்றாங்க. விஜய் அவர்களுடைய அரசியல் பிரவேசம்னு சொல்லிட்டு தமிழகத்தினுடைய அரசியல் களம் அடுத்த கட்ட நகர்வு நோக்கி போயிட்டு இருக்குது. இப்ப என்ன ஒரு பெரும் கேள்வியா எழுது அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய அடுத்த கட்ட செயல்பாடு என்ன அப்படிங்கிறது ஒரு பெரும் கேள்வியா இருக்குது. திரு அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய முடிவு என்னவா இருக்கும் இருபத்தி ஆறுல அப்படிங்கிறது ஒரு பெரும் கேள்வியா நமக்கு எழுந்து அப்படிங்கிறத விட பலருக்கும் எழ தொடங்கி இருக்கிறது. ஏன்னா நிறைய முரண்பட்ட கருத்துக்கள் பாஜக விசஸ் pmk அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பார்த்துட்டு இருக்கோம். இப்ப அண்மையில கூட திரு அண்ணாமலை அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களை தற்குறித்தனமா பேசுனீங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அதுக்கு பாமகவினுடைய வழக்கறிஞர் திரு பால அவர்கள் இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, அண்ணாமலை வந்து சபை நாகரிகத்தோட தலைவர்களுடைய நாகரிகத்தோட பேசணும்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அது ஒரு கான்ட்ரவர்சி ஏற்பட்டுச்சு, மீண்டும் அதிமுகவுடன் பாமக கூட்டணியா அப்படின்னு. அடுத்து இப்ப இந்த மகாவிஷ்ணு பிரச்சனை ஒண்ணு, அதுல பாமக ஒரு கருத்தை முன்வைக்குது, பாஜக ஒரு கருத்தை முன்வைக்குது. சோ இதெல்லாம் அனலைஸ் பண்ணி பார்க்கல எப்படி இருக்கும் அப்படின்ட்டு நம்ம பேச வேண்டிய ஒரு சூழல் வந்திருக்கும். உங்களுடைய கருத்து, உங்களுடைய பார்வை என்னவா இருக்குது பாமகவினுடைய கூட்டணி அடுத்த கட்ட நகர்வு?
ஆம், அதாவது அண்ணாமலை அவர்கள் வந்து ப- அஹ் அதிமுகவை வந்து ஒரு எதிர்த்து பேசியது என்பது அதற்கு பதிலடியா வந்து இது மாதிரி பல்வேறு தர தலைவர்கள் வந்து அண்ணாமலை வந்து இது மாதிரி பேசக்கூடாது அப்படிங்கிற இது சொல்லியிருக்காங்க. இது வந்து அரசியல் நாகரிகமாக தான், அதாவது ப- பாமக பாலு அவர்கள் பேசியதாகட்டும் வந்து இது ஒரு அரசியல் நாகரிகம் மட்டும் மட்டும்தான் தவிர கூட்டணி குறித்த விதமான முடிவும் வந்து பாமக பொறுத்த வரைக்கும் இப்போதைக்கு எடுக்க மாட்டாங்க. பாமக பொறுத்த வரைக்கும் பார்த்தா தேர்தல் நிலைப்பாடுங்கிறது தேர்தல் சமயத்துல மட்டும்தான் அதோட இது தவிர மற்ற நேரங்கள்ல வந்து மக்கள் சம்பந்தப்பட்ட அறிக்கைகளும் போராட்டங்களும் மட்டும்தான் பாமகவோட முதன்மை செயலாகவே இருக்கும் தவிர கூட்டணியோ இல்ல அது சம்பந்தப்பட்ட எவ்வித விஷயம் பாத்தீங்கன்னா தேர்தல் நெருங்குவதற்கு ஒரு இரண்டு மாதங்களுக்கு முன்னாடி தான் அது சம்பந்தமான வேலைகளை ஆரம்பிப்பாங்க. அது வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு போராட்டமோ இல்ல மக்கள் சம்பந்தப்பட்ட அறிக்கையோ தான் வெ- வெளியிடுவாங்களே தவிர கூட்டணி சம்பந்தப்பட்ட பேச்சுகள் வார்த்தைகள் வந்து எதுவுமே வந்து அஹ் இப்போதைக்கு வந்து பேசுறதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்னு நம்ம சொல்லணும். ஆஹ் பாலு அவர்கள், ஆஹ் பாமக வழக்கறிஞர் பாலு அவர்கள் பேசியது வந்து ஒரு அரசியல் நாகரிகம், அது மட்டும்தான். அதை வந்து புரிந்து கொள்ளாத பாஜக சார்ந்த ஒரு சில த- பேர் வந்து ஆஹ் பாமக வந்து மறுபடியும் மதிமுக கூட கூட்டணி போகுது அப்படி சொல்றதுல வந்து கண்டிப்பா ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு வாதம் தான். கண்டிப்பா நாமளும் அதை வந்து ஆணித்தரமா இங்க சொல்லிக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து விஜயோட அரசியல் சொல்லுங்க.
இல்ல ஒரு ஒரு விஷயம் இங்க குறிக்கிறதுக்கு மன்னிக்கணும். என்னன்னா ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜி, அதாவது இந்த அரசியல் விமர்சகர்கள் சொல்றது என்ன அப்படின்னா, பாமக வந்து தேர்தல் நேரத்துல வந்து தேர்தலுக்காக கூட்டணி வைக்கிறாங்க, அந்த கூட்டணி தான் அவங்களுக்கு மைனஸாவே மாறுது. நிலையான கூட்டணியோட பாமக இருந்திருந்தாங்கன்னா அந்த கூட்டணி வந்து அவங்களுக்கு வந்து பிளஸ்ஸா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், அவங்க அதிமுக கூடவே தொடர்ந்து இருந்தாங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு எம்பிக்கள் வந்திருப்பாங்க, ரெண்டு மூணு எம்பிக்கள் வந்திருப்பாங்க. பாஜகவோட இவங்க போய் கூட்டணி வச்சதுனால பலருக்கும் ஒரு அதிருப்தி இருக்குது, அவங்க கட்சிக்காரங்களுக்கே பலருக்கும் உடன்பாடு இல்லை. அதனாலதான் இவங்க வந்து நின்ன பத்து இடத்துல தோல்வி அடைகிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கருத்து இப்போ பேசப்பட்டுட்டு இருக்குது இல்லையா?
ம், இல்ல ப- பாமக பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு நிலையான கூட்டணி இப்ப வந்து ஒரு இரண்டாயிரத்தி ஆறுல திமுக கூட வந்து கூட்டணி இருந்தாங்க. பாமக தயவுல தான் அந்த மைனாரிட்டி திமுக ஆட்சியே வந்து ஐ- ஐந்து வருடம் வந்து ஓட்டுனாங்க சொன்னா அது வந்து மிக அது அங்க இருக்கிற எல்லா அரசியல் க- கட்சி தலைவர்களுக்குமே தெரியும். அந்த வகையில பாத்தீங்கன்னா கூட்டணியில இருந்தாலும் பாமகவோட அந்த ஒரு அறிக்கைகள் வந்து அந்த ஆளுங்கட்சியை நோக்கி தான் இருக்குமே தவிர ஆளுங்கட்சி வந்து எவ்விதமான சிறு தவறு செய்தாலும் வந்து மிகவும் காட்டமான அறிக்கை விடுறதுல யாரு முத முதன்மையா இருக்கிறது பாத்தீங்கன்னா அது ப- மருத்துவர் ஐயா ராமதாஸ் அவர்கள் தான். அது மாதிரி வந்து நிலையான கூட்டணின்னு சொல்றீங்க. இப்ப வந்து ஆஹ் திமுகவுல இருக்கிற விசிகாவை எடுத்துக்கோங்க, என்னதான் அவர்கள் வெற்றி பெற்றாலும் திமுக வந்து தொடர்ச்சியாக விசிகாவை யோ எந்த அளவுக்கு மட்டம் தட்ட முடியுமோ அந்த அளவுக்கு மட்டம்.
இல்ல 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 ஒரு விஷயம், விசிகா என்னைக்கு நாங்க நாட்டை ஆள போறோம்னு சொல்லவே கிடையாது.
அதனாலதான்
விசிகாவுடைய நோக்கம் என்ன? எங்களுக்கு ரெண்டு சீட்டு கொடுத்தாலும் போதும், மூணு சீட்டு கொடுத்தாலும் போதும்ன்றாங்க. ஆனா பாமகவோட விஷயம் நாங்க நாட்டை ஆள போறோம்னு சொல்றாங்க.
அதுக்காக தான் வந்து ஒரு தொடர்ச்சியா திராவிட கட்சிகளை கூட்டணி வச்சு நாங்க அவங்களே ஆட்சியில அமர் அமர வைப்பதற்கு பதிலாக நாங்க ஒரு புதிய மாற்றத்தை முன்வைத்து நாங்க வந்து பாஜக கூட கூட்டணி அமைச்சு இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலை வந்து ச சந்தித்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி பத்து தொகுதியில வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு பத்தொன்பது லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காங்க. இது வந்து பாமகோட வாக்கு வங்கி வந்து உயர்த்தி தான் இருக்கே தவிர எங்கேயுமே வந்து கம்மியாகல. இப்ப எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா ஆஹ் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல், ஆஹ் நாடாளுமன்ற தேர்தலில் வந்து முப்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வாங்கினாங்க. இப்ப நடந்த இடைத்தேர்தலில் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறாயிரம் வாக்குகள். இதுக்கு முன்னாடி நடந்த பை எலெக்ஷன்ல அதிமுக நாற்பத்தி ஏழாயிரம் வாக்குகள் பெற்று டெபாசிட் கூட வாங்கலன்னு நினைக்கிறேன் அந்த தேர்தலில். ஆனால் பாமக ஒரு திராவிட கட்சியை எதிர்த்து, அது மட்டும் இல்லாம பணம் அந்த இடத்துல வந்து அவ்வளவு பணங்கள் பணம் வந்து புழங்குச்சுன்னு சொல்றாங்க. அப்புறம் வந்து மது, கஞ்சா, அது மாதிரியான பல்வேறு விஷயங்களை மீறி வந்து பாமகவும் அங்க வந்து ஐம்பத்தி ஏழாயிரம் வாக்குகள் பெற்று திராவிட கட்சிகள் சவால் அளிக்கக்கூடிய வகையில தான்
இது இது கூட்டணி பலமா? இது கூட்டணியே இல்லாம பாமக நின்னா கூட அந்த இடத்துல வாங்கியிருக்க முடியும்.
கூட்டணி பலம் இல்லை.
இது மத்தவங்களுடைய கருத்து, நம்மளுடைய சுய கருத்து கிடையாது.
கண்டிப்பா வந்து கூட்டணி பலங்கள் ஓரளவுக்கு இருந்தாலும்
பாமக தனித்து நின்றிருந்தாலுமே கூட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் பதினெட்டு லட்சம் ஓட்டி வாங்கியிருப்பாங்க.
இது வந்து
வீரவாண்டி தேர்தல்ல இந்த ஓட்டை வாங்கியிருப்பாங்க. இங்க என்ன பேசப்படுதுன்னா, இந்த கூட்டணியால் பாமகவிற்கு பலமா, இந்த கூட்டணி அடுத்த கட்ட நகர்வை நோக்கி நகருமா, அதுதான் விஷயமா இருக்குது இல்லையா? ஏன்னா நம்ம பீப்புள்ஸ் மக்களுடைய பார்வை நம்ம உள்வாங்கி ஆகணும்.
இப்ப இந்த கூட்டணி உம் அதான் அந்த மக்களோட பார்வை எதாவது. அதான் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு பலமான கூட்டணியை வந்து அதிமுக அந்த பாஜக தலைமையில வந்து இப்ப தமிழ்நாட்டுல வந்து அமைக்கிறாங்க. அதே கூட்டணி தொடர்ச்சியா பயணிச்சாங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு தரமான மாற்றமும் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இப்ப எப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து அதிமுக வந்து பல இடங்கள்ல வந்து மூன்றாம் இடத்துக்கு வந்து தள்ளப்பட்டுள்ளது. அதே மாதிரி இதே கூட்டணி வந்து மறுபடியும் தொடர்ந்தால் விஜய் வர இப்ப வந்து கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த விஜய் கட்சி ஆரம்பித்து வந்து கண்டிப்பாக திமுக ஓட்டு வந்து பலமாக பிரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இப்ப திமுகவோட வாக்குகள் பாத்தீங்கன்னா ஆஹ் கிறிஸ்துவ அந்த முஸ்லிம் சமுதாயத்து வாக்குகளும் கிறிஸ்தவ சமுதாயத்து வாக்குகளும் அப்புறம் தலித் சமூக வாக்குகள் வந்து மொத்தமா திமுகவுக்கு போயிட்டு இப்ப விழுந்துட்டு இருக்கு. விஜயோட அரசியல் பிரவேசம் நீங்க பார்க்கும்போது கண்டிப்பா இந்த மூணு சமூகத்தோட வாக்குகளும் வந்து ஓட்டை பெரும் ஓட்டை விழுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. விஜய் பிரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கப்புறம் முக்கியமா பெண்கள் வாக்குகள் வந்து திமுக வந்து அதிக அளவுல வாங்கிட்டு இருக்காங்க. அதையும் திமுக அதையும் வந்து விஜய் பிரிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இப்படி ஒரு நான்கு முனை ஒரு போட்டின்னு வரும்போது உம் சொல்லுங்க.
இல்ல நீங்க எல்லாத்தையும் விஜய் பிரிப்பாரு விஜய் பிரிப்பாருன்னா அப்ப அவர் குறைஞ்சபட்சம் பத்து பதினஞ்சு எம்எல்ஏ வந்துருவாரு.
அப்படி இல்ல, நீங்க அப்படியா அந்த வாக்குகள் இப்ப அதாவது திமுகவோட இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நீங்க ஒரு வாக்கு வங்கி பாத்தீங்கன்னா பல தொகுதியில வந்து திமுகவுக்கும் அதிமுக தலைமை கூட்டணிக்கும் ஒரு வெற்றி வித்தியாசம் பாத்தீங்கன்னா ஒரு ஐயாயிரம் ஓட்டுக்குள்ளதான் அதிக அளவுல தொகுதியில இருந்தது.
சரி, நீங்க இப்போ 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 நீங்க சொல்ற விஷயத்துல என்னன்னா, இப்போ ஓகே, நம்ம வந்து ஒரு காமனா ஒரு கான்வர்சேஷன் பண்ணக்குள்ள ஓகே. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, இது வரைக்கும் ஃபேக்ட் என்ன அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு பிற சமுதாயத்தை சார்ந்த மக்கள் ஓட்டு பெரிதளவுல கன்வெர்ட் ஆகிறது கிடையாது.
இது வரைக்கும் இல்ல, அதுதான் உண்மை. பெரிய அளவுல வரல, ஒரு பாயிண்ட் ஆஃப் ஸ்மால் பர்சன்டேஜ்ல தான் வருது.
பெரிய அளவுல வரல.
சோ அவங்க திமுக ஓட்டு பிரியுது பிரியல அப்படின்றத விட பிற சமுதாயத்தினுடைய ஓட்டு பாமக அங்கம் வைக்கக்கூடிய கூட்டணிக்கு வந்தா மட்டும்தானே நீங்க அடுத்த கட்ட நகரம் நோக்கி போக முடியும்ன்றாங்க.
ஆமா, அதுக்காக தான் வந்து அதுக்காக தான் அந்தந்த பகுதியில் இருக்கிற சிறிய கட்சிகளோட கூட்டணி வந்து அமைச்சு இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் பல தொகுதியில வந்து எஸ்சி மக்கள் வாழக்கூடிய தொகுதியை தொகுதி வாக்கு சாவடி கூட வந்து அதிக அளவு வாக்குகள் வாழ்ந்திருக்கு.
அதுக்கு என்ன வழி இருக்கு?
அதே மாதிரி வந்து இப்ப நடந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலும் எஸ்சி மக்கள் பகுதி இருக்கிற வாக்குச்சாவடி வந்து அதிக அளவுல பாமக வாக்கு வங்கி வந்து வந்திருக்கு. இது வந்து ஒரு மாற்றத்தோட ஒரு முதல் படியா தான் இந்த பாமக தரப்புல வந்து பார்க்கப்படுது. கண்டிப்பா இதே வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சேம் இதே கூட்டணி தொடர்ந்துச்சுன்னா கண்டிப்பா அந்த இடத்துல அதிமுக அப்படிங்கிற ஒரு கட்சியோட சரிவு வந்து ஆஹ் தொடங்க ஆரம்பிக்குதும் அப்படின்னு நம்ம சொல்லணும். கண்டிப்பா அந்த இடத்துல ஒரு மாற்று கட்சியா பாமக தலைமையிலான ஒரு கூட்டணி வந்து வருவதற்கான ஒரு வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு.
பிஜேபி ஏத்துப்பாங்களா பாமக தலைமையிலான கூட்டணி அப்படின்ற வார்த்தைய?
ஆஹ் இப்ப வந்து இப்ப பல தலைவர்கள் வந்து நீங்க சொல்லி கே கேட்டிருப்பீங்க, ஆஹ் பிஜேபி வந்து வட மாவட்டத்துல வாங்கின வாக்குகள் வந்து அது பாமகவோட வாக்குகள் தான். ஆஹ் பிஜேபிக்குன்னு பார்த்தா வட மாவட்டத்துல தனிப்பட்ட வாக்கு வங்கி எதுவுமே இல்லை. அப்படிங்கும் போது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், அதாவது எம்பி எலெக்ஷன்னா அவங்களுடைய இதுவா இருக்கலாம். ஆஹ் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கண்டிப்பா பாம பிஜேபியை கம்பேர் பண்ணும்போது பாமகவோட வாக்கு வங்கி வந்து அதிக அளவுல தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி கருத்துக்கள் வந்து பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் தெரியும், ஆஹ் பிஜேபியில இருக்கிற தொண்டர்களுக்கும் தெரியும் அதை பத்தி.
சோ அதனால வந்து அதை ஏத்துப்பாங்கன்ற மாதிரி இருக்கு. இப்ப பாமகவினுடைய இறுதி முடிவு என்ன அப்படின்னாக்க கூட்டணி தலைமையிலான ஆட்சி.
ஆஹ் இருக்கலாம் அப்படின்னு. உம் இப்ப ரெண்டாயிரத்தி பதினாலு ஒரு எம்பி எலெக்ஷன் எடுத்துட்டீங்கன்னா அதிக அளவுல தொகுதியில போட்டியிடுறது பாத்தீங்கன்னா தேமுதிக தான். ஆனா கூட்டணிக்கு தலைமை வச்சுக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா பாஜக. அது மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயும் இது பிஜேபி ஒரு ஒருவேளை அந்த தேசிய லெவல்ல வந்து அவங்க கட்சியா இருக்கிறதால அந்த கூட்டணிக்கு தலைமை ஏற்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனா ஆஹ் பாமகவோட வாக்கு வங்கின்னு கம்பேர் பண்ணும்போது பிஜேபியோட பாமகவோட வாக்கு வங்கிங்கிறது அதிகமாக தான் நம்ம தமிழ்நாட்டுல இருக்குன்னு நம்ம சொல்லலாம்.
இது மக்களினுடைய முடிவு அப்படின்றது எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம நிர்ணயிக்க முடியாது. இருப்பினும் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்வது போல ஒரு வலுவான கூட்டணி அமைத்து கூட்டணி ஆட்சி இங்க நிலவுற செய்தால் அது ஒரு மாற்றமா இருக்கும்னு சொல்ல வரீங்க.
ஆமா, கண்டிப்பா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலும் வந்து நீங்க கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சீங்கன்னா வட மாவட்டங்கள்ல பாமக வந்து கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பல்வேறு, அதாவது தருமபுரியில மூணு மூன்று நான்கு தொகுதியில வந்து முன்னணியில இருந்தாங்க. அந்த ஒரே ஒரு தொகுதி மட்டும் தான் அரூர் அப்படிங்கிற ஒரு தொகுதி மட்டும்தான் பாமக வந்து காலவாரண ஒரு தொகுதின்னு சொ நம்ம சொல்லலாம். கிட்டத்தட்ட அந்த இடத்துல மட்டும் ஒரு கூடுதலா ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் வாக்குகள் வாங்கியிருந்தாங்கன்னா தருமபுரி தொகுதி வந்து இந்நேரத்துக்கு பாமகவோட வசமாயிருக்கும். அதை கம்பேர் பண்ணும்போது பல இடங்கள்ல வந்து பாமக ஃபார்ட்டி பிளஸ் ஐம்பது பிளஸ் அப்படிங்கிற மாதிரியான வாக்குகள் வந்து பல்வேறு தொகுதியிலிருந்து வாங்கியிருந்தாங்க. அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படிங்கிற கம்பேர் பண்ணும்போது கண்டிப்பா கூடுதலாக இன்னும் வெற்றி வாய்ப்பு உள்ள வாய்ப்புக்கான அந்த வாக்குகள் வந்து பாமகவிற்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் ஒரு எம்பி எலெக்ஷன் மோடி எதிர்ப்புங்கிறது வந்து இன்னமும் தமிழ்நாட்டுல இருந்து இருந்துட்டு தான் இருக்கு. அது வந்து எம்பி எம்எல்ஏ எலெக்ஷன் அப்படின்னு போகும்போது கண்டிப்பா ஒரு பாமகவிற்கு ஒரு சாதகமான ஒரு சூழல் உருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னும் தேர்தலுக்கு வந்து ஒரு பதினெட்டு மாதங்களுக்கு, சரியா சொல்ல போனா ஒரு பதினெட்டு மாதங்களுக்கு இருக்கு. கண்டிப்பா அது முயற்சியில ஒரு ஒரு இன்னும் ஒரு நல்ல முறையில வந்து பாமக குறிப்பிட்ட தொகுதியில மட்டும் தேர்ந்தெடுத்து அதுல தீவிரமாக களப்பணி செய்து வெற்றி வாய்ப்புகளை உருவாவதற்கான அனைத்து சூழ்நிலைகளும் வந்து உருவாவதற்கான வாய்ப்புகளை வந்து தற்போதைய அதுக்கான செயல் திட்டங்கள் வந்து செயல்படுத்தப்படக்கூடியதான் நம்ம சொல்லணும்.
நிச்சயமா பொறுத்திருந்து பார்ப்போம் சகோதரர். ஏன்னா அரசியலுடைய களம் அப்படிங்கிறது எந்த மாதிரியான ஒரு சூழல் வரும்னு தெரியல. இருப்பினும் எது நடந்தாலும் அது ஒரு மாற்றத்திற்கான முன்னோட்டமாக இருக்கும் என்று தெரிவித்துக் கொண்டு தங்களினுடைய இந்த இணைவிற்கு நன்றி.
தெரியல.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.